මේ නිවස නවීකරණය කිරීම සඳහා ආර්ථික අර්බුදයක් තියෙන වෙලාවේ කොවිඩ් අර්බුදය විසින් ආර්ථික වශයෙන් අසීරුම අඩියක ඉන්න වෙලාවේ මේ නිල නිවස නවීකරණය කර ගැනීම සඳහා රුපියල් හතළිස් හත් කෝටි විසිපන් ලක්ෂ විසිනම දාහක් වෙන් කර ගන්නවා. දකුණෙනුත් කියනවා අනාගත ජනාධිපතිවරයාත් එන්නේ ජාතික ජනබලවේගයෙන් කියලා. මොකද සජබෙන්ම කියනවා අනාගත ජනාධිපතිවරයා ජාතික ජනබලවේගයේ අපේ මන්ත්‍රීවරයෙක් නැත්නම් අපේ සභානායකතුමා ගැන කිව්වා. ඉතින් ඔවුන්ම පිළිගන්නවා සජිත් ප්‍රේමදාසට බෑ කියලා. අපි නෙවෙයි කියන්නේ. අපි සන්තෝෂ වෙනවා. ඔව්, අර්ජුනත් කියනවා. උතුරෙනුත් කියනවා දකුණෙනුත් කියනවා අනාගත ජනාධිපති ජාතික ජනබලය අපේ සභානායකතුමා කියලා. ඉතින් අපි සන්තෝෂයි. අපි සන්තෝෂයි. ඔව්, අර්ජුනා ඒක තහවුරු කරනවා. ඉතින් ඒ හින්දා ඉතින් ඒ හින්දා ගරු කතානායකතුමනි, දීර්ඝ කාලයක් මේ රටේ ජනතාව බලාපොරොත්තු සිහිනයක් අපි මේ රටේ ජනතාවත් එක්ක ඇති කර
கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால உரையாற்றி கொண்டிருக்கும் போது அவருக்கு அந்த வசனங்கள் வரவில்லை. அப்போது நான் எடுத்து கொடுத்தேன், முன்னிருந்து எடுத்து கொடுத்த போது அதை அப்படியே திசை மாற்றி என்ன என்னுடைய பக்கம் சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனா சொல்லுகிறார், வடக்கிலையும் சொல்லுகிறார்கள், அடுத்த ஜனாதிபதியாக எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வர முடியாது என்று சொல்லி. இதுதான் பாராளுமன்றம். இதை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. என்றால் இங்கே பாராளுமன்றத்தில் யாரும் துரோகிகளோ நிலையான நண்பர்களோ நிலையான எதிரிகளோ இல்லை. இது ஒரு ஒரு சிரிப்புக்குரிய விடயம். ஆனால் இதனுடைய தமிழாக்கம் என்னவென்றால், அதாவது அடுத்த ஜனாதிபதியாக வர முடியாது என்பதை அடுத்த ஜனாதிபதியாக என்பிபியில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் வரப்போகிறார் என்பதை அவர் சொல்லிக் கொண்டிருந்த போது நான் சிரிப்புக்கு சொன்னேன், வர முடியாது என்ற வசனத்தை சொன்னபோது அதை தூக்கி வைத்து கொண்டு நேற்றைய தினம் ஆளுங்கட்சி எங்களோடு சிரித்து கதைத்து கொண்டு தான் இருந்தது. பட் இன்றைய தினம் அவர்களோடு சண்டை பிடித்திருக்கிறோம். எல்லாம் பொதுமக்களுக்காகத்தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு அல்ல, மற்ற மற்றவர்களுக்கு தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.
සමාජ සම්මුතිය තමා මේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස්.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இன்றைக்கு எத்தனை திகதி? பதினோராம் திகதி. இது நேற்று நடந்த விடயம். நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுகள்ல என்னென்ன நடந்தது தொடர்பாக இது ஒரு சின்ன வீடியோ ஒன்று. என்னண்டா, என்னுடைய அரசியலை விமர்சிப்பவர்கள், என்னுடைய அரசியல் சித்தாந்தங்களை விமர்சிப்பவர்கள், என்னுடைய வேலைகள் பிழை என்று சொல்பவர்கள், முக்கியமாக தமிழடியான் போன்று நான் தமிழடியானோட எந்த நேரடியான சண்டைகளுமோ அல்லது பிரச்சனைகளுமோ இல்லை. மற்றது எனக்கு தெரியும், ஒரு கூட ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு ஒரு யூடியூபர் அல்லது ஒரு சே ஒரு என்ன சொல்வது மக்களுடைய பிரபல்யமான ஒரு ஊடகவியாளர் ஒருவரை எதிர்க்கிறது வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனம். அதாவது வந்து இவர்களை எல்லாரும் செய்வாரா, இவர்களுக்கு கொஞ்சம் காசுகளை கொடுத்து இவர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டுகளை கொடுத்து ஒவ்வொரு அரசாங்கம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப எங்கட சிங்கள அரசாங்கம் வந்து முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் இப்ப என்ன செய்யுதுன்னு சொன்னால் சிங்கள ஊடகவியாளர்கள் சில பேரை தங்களுக்கு வந்து இந்த பே அன்பெய்டு ஆபீசர்ஸாகவே வச்சிருக்கிறார்கள். மீடியா அவர்களுக்கு மீடியா இருக்கும், ஆனா அதை விட யூடியூபர்ஸை வச்சிருக்கிறார்கள். நல்ல உதாரணம் சுதத்த என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் எப்பவுமே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு சார்பாகத்தான் பதிவுகளை போட்டுக் கொண்டிருப்பார். அதே நேரம் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்படுவதற்கு முன்னம் அவருக்கு கடவுள் வந்து சொல்லி அவர் நாளைக்கு பதினாலு நாட்கள் ரணில் விக்ரமசிங்க உள்ளே இருப்பார் என்ற கதை எல்லாத்தையும் காய்ச்சிருப்பார். உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சோ அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய இந்த வளர்ச்சியில நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வளர்ந்த இந்த வளர்ச்சியில இன்றியமையாத பங்கை வகிச்சவர் வந்து இந்த தமிழடியான் என்று சொல்லப்படுகின்ற ரஜீவன். சரியா? வாங்க வாங்க வாங்க, உங்களோட கருத்தை எங்க சொல்லுங்க.
பேசுனதான் நல்ல மனிதன். அரசியல் அரசியல் எங்களுக்கு எங்க சத்தம் இருக்கிறாரு.
பயங்கர கெட்ட.
ஓ, நாங்களும் இவரோட ஃபுல் ஃபைட் தான் கொடுக்கறது. தமிழ் மக்களுக்காக உண்மையில குரல் கொடுக்குறாரு.
ஓகே
இன்னும் குரல் கொடுங்க.
ஓகே,
ஆனா நியாய நியாயமான விஷயத்தை அரசாங்கத்திலையும் இணைஞ்சு செயல்படணும்.
கட்டாயம் கட்டாயம். Thank you. என்றால் உங்களுக்கு தெரியும், இப்ப நான் ஒருபோதுமே என்னண்டா உங்களுக்கு அதாவது வந்து இப்படியான ஒரு பாராளுமன்ற சாரி நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டு நானா வந்ததால ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்கத்தினுடைய கட்சி. இப்ப நீங்கள் அதான் நீங்கள் நெடுக ஒரு விஷயத்தை விளங்கிக்கொள்ளணும். இங்க யாருமே இனிமே இல்லை, யாரும் யாருக்கும் இனிமே இல்லை. இங்க இந்த பாராளுமன்றத்துல இருக்கிறது, பாராளுமன்றத்துல மக்கள் யார் நல்லவர் என்று சொல்லுகிறது என்பதற்குரிய அரசியல் அடிபாடுதான். ராமலிங்கம் சந்திரசேகர் அன்னைக்கு நாளைக்கு ரோட்ல ரெண்டு பேர் அடிப்பாங்களா இருந்தா அன்னைக்கு எனக்கு ரத்தம் கொதிச்சது. ஆனால் திட்டமிட்ட ரீதியில தமிழரசு கட்சி செய்த கூத்து அது, அந்த செருப்பை விட்டுட்டு ஓடினது, அது நக்கலா தான் காய்ச்சிருக்க ஒழிய மனசுல கவலை தான். என்ன இருந்தாலும் ஒரு ஒரு அமைச்சரோட மரியாதையை எப்படி கெடுக்கிறதுக்கு தமிழரசு கட்சி திட்டமிட்ட ரீதியில அந்த மஞ்சள் கலர் ஷர்ட்டை அந்த கந்து வட்டி இவர்களை போட்டு இப்படி அனுப்பி குழப்படி செஞ்சது. ஆனா என்ன கவலை என்றால் அந்த நபர்களோட ராமலிங்கம் சந்திரசேகர் நல்ல மாதிரி, நேர நக்கல் அடிக்கிறதால என்னோட கோவம். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்ப வந்துட்டு போனவர் ஒரு கண்டியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர். நான் சொன்ன விஷயம் கேட்டீங்களா? அந்த பர்சனலாக நல்ல மாதிரி எத்தனையோ சண்டை பாராளுமன்றத்தில் வாடி வேண்ட பாபா சிங்களின் කතා කරறது என்ன, தமிழின் කතා කරறது என்னன்னு பேசி இருக்கு. ஆனா வெளியான வரைக்குள்ள சில இன்னொரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவருடைய பேர் ஞாபகம் இல்லை, கொஞ்சம் குண்டு வரைக்குள்ள லிப்டுக்குள்ள கட்டி பிடிச்சிட்டு தான் வந்தேன். நானா அங்க பேசுறதை இங்க எடுக்க கூடாது. என்ன ஒரு உதாரணம் சொல்றேன். அந்த பிரதி குழுக்கள் சபாநாயகர் குழுக்களுடைய தலைவி அவா கண்ட லிப்ட்ல அடிபட்டு ரெண்டாவது நிமிஷம் லிப்ட்ல அக்கா அக்கா கோவிக்க கூடாது. நோ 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 உமக்கு நான் தேர்ட்டி மினிட்ஸ் தந்தனாலடாப்பா நீ அப்படி வினை பேசி போட்டேன். இதுதான் அரசு. இங்க இந்த விடயத்தை விளங்கி கொள்ளாம நீங்க தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் சும்மா உங்க இருந்து கொண்டு பேஸ்புக்ல குதறதும் அடிபடுறதும் வெட்டு கொத்துறதும் தமிழர்ன்றதும் சிங்களன்றதும் இது உண்மையாவே ஒரு மொக்கு வேலை, மொக்கு வேலை. உண்மையாகவே நான் ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டேன். அந்த மாதிரி என்னோட இருக்கிற பாராளுமன்ற மற்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒருபோதும் மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடாதுன்னு தான் நான் விரும்புறேன். நான் இப்ப வந்துட்டு போன இந்த பாராளுமன்ற உறுப்பினரோட நான் இப்ப வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டு கேட்க வந்தவர் வந்துட்டு எனக்கு என்னை பேசிக்கொண்டு தான் போடுவார், ரஜினி வாங்கன்னு சொல்லி. சோ இந்த விளங்கி கொள்ளுங்க என்னண்டா, இப்படிதான் நீங்க இருக்கிறோம். ஈவன் சாணக்கியனோட நான் கதைக்கிறேன். நான் சாணக்கியனோட நான் பாராளுமன்றத்துல கதைச்சு அவருடைய ஊழல்களை வழியால சொன்னாலும் தனிப்பட்ட ரீதியில சாணக்கியன்ற நபரோட எனக்கு எதுவும் சண்டை இருக்கான்னு கேட்டா இல்லை. சோ இந்த வீடியோ போட வந்தது வந்து வேற ஒரு விடயத்துக்கு. என்னண்டா, நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்களுடைய முன்னாள் ஜனாதிபதிகளுடைய what you call that அவர்களுடைய சிறப்புரிமைகளை இல்லாமல் பண்றதுக்குரிய பாராளுமன்ற சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது. பில்லியன் ட்ரில்லியன் கணக்குல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இந்த அரசாங்கம் செலவழிக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க ஏழைகள், சிங்கள தமிழ் முஸ்லீம் ஏழைகள் முழு பேரும் அநியாயம் பாவம் சாப்பிட வழி இல்லாம இருக்கிறார்கள். சோ அதை இந்த அரசாங்கம் ஒரு பிரேரணையை கொண்டு வந்தது. அவர்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த extra what you call that தேவையில்லாத மேலதிகமான இந்த ஆஹ் சலுகைகளை இல்லாமல் பண்ணதுக்குரிய சட்டம் மூலம். சோ அதுல இப்ப நான் இப்ப என்பிபியோட சண்டை ரஜீவன் அவர்களுக்கு தெரியும். ரஜீவன் இப்ப ரஜீவன்டா ஒரு நடுநிலை ஊடகவியலாளராக இருக்க ஏழு ஆண்டா கூட தமிழடியான் நல்லதையும் சொல்லி கெட்டதையும் சொல்லி இதுதான் விஷயம், நீங்களே தீர்மானிங்க கொண்டு விடணும். இப்ப என்னுடைய கெட்டதையும் சொல்லணும், அங்கதான் பிள்ளை. ஏதாவது கெட்டதுன்று ரஜீவன் அவர்கள் நினைக்கிறேன்டா அவர் என்று போஸ்டர்ல எழுதுறதை விட்டுட்டு நேரடியா பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியருமான அல்லது அப்படி ஒரு மரியாதை தந்து அந்த மனுஷன் கதைக்கிறது. சோ நான் அதை என்ன எதிர்பார்க்கிறேன்னா நேரடியாக கருத்தை சொல்லுவோம், ரைட், இவருடைய இந்த போக்கு எனக்கு பிடிக்கல, இது வந்து தமிழ் மக்களுக்கு ஆஹ் பிழையானதாக அமையலாம் என்று நேர கருத்துக்களை சொல்லுவோம். இப்ப நேற்றைக்கு அந்த பிரேரணை கொண்டு வரப்பட்ட நேரங்கள்ல மூன்றரைக்கு அந்த வாக்கெடுப்பு நடந்தது. அதுல இதுவரை காலமும் பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு வரலாறு தெரிந்த காலத்துல இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜே ஆர் ஜெயவர்தன், அதுக்கு பிறகு வந்தது வந்து எனக்கு தெரிய ஞாபகம் இருக்கிறது சந்திரிகா, அதுக்கு முன்னா ரணில் எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பது ரணில், சந்திரிகா குமாரதுங்க.
ஆம், அதுக்கு பிறகு வந்தவர் மைத்ரிபால சிறிசேன. கோட்டபாய ராஜபக்ச எங்களுடைய இனத்தையே அழிச்ச ஒரு ஆள். ஆயிரம் மஹிந்த ராஜபக்ச எங்களுடைய இனத்தை கூறு போட்ட ஒரு ஆள். அப்ப இவர்கள் ஜனாதிபதிகளா இருக்கீங்கள, எங்களுடைய இனத்தை துவம்சம் செய்தவர்களை எங்களுடைய இறந்த ஆன்மாக்களுக்காக ஆவாது நாங்கள் ஒரு நியாயமான அஹ், ஒரு செயற்பாட்டை செய்யோம். இதுக்காக போய் நாமளுக்கு அடிக்கணுமா? நான் நாமளுக்கு அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சு விழுந்து பிறண்டு அப்படியா செய்யறது இல்லை. This is politics. We are in a parliament. We are diplomats. So think twice before you act. நான் அதை சொல்றேன். சோ நேற்றைய தினம் பார்த்தா தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொஞ்சம் கொஞ்சமா எழுப்பி போய் கொண்டிருக்கிறாங்க. சைக்கிளை காணவே இல்லை அந்த பக்கம். சைக்கிள் இப்ப வாரதே இல்லை, கண்டதாக ஞாபகம் இல்லை. சங்கு ஆஹ், அண்ணன் நின்றவர் இங்க போனவர் காணேன். முழு எதிர்கட்சியில இருக்கிற சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பாராளுமன்றத்துல இருக்கிற தேவையில்லாம ஜனாதிபதியை கொடுக்குற சலுகைகளை நிப்பாட்டுறதுக்குரிய அந்த இதுல இல்ல. நானும் சாமர சம்பத் தசநாயக்கம் தான் இருந்தது. அப்ப சாமர சம்பத் தசநாயக்கம் எனக்கு பின்னுக்கிறேன். நான் இப்ப கட்சி தலைவர் தானே. சோ நான் முன்வரிசையில இருக்கேன், எனக்கு ரெண்டு வரி பின்னுக்கு தான் சாமர சம்பத் தசநாயக்க இருக்கிறார். So they go he call me and ask, கேட்டார், நாங்க இதுக்கு எதிராக சந்தை எழுப்பம் வாரியா நீங்க? அப்ப நான் சொன்னேன், இல்ல, இது எங்களுடைய மக்களுடைய வலிகள் சம்பந்தமான பிரச்சனை. நான் எங்களுடைய மக்களுக்காகவும் இயக்கத்துக்காகவும் இன்னும் எங்கட அண்ணன் மேல அக்கா மேற்கா தான் நிற்பேன். நீங்க உங்களுடைய மத்திய மாகாணத்துல உங்களுக்கு வாக்கு போட்ட மக்களுக்குரிய நியாயத்துக்குள்ள தான் நீங்க இருக்கும். நீங்கள் உங்களுடைய அஹ், மக்களுக்கும் நியாயமா இருக்கும், நான் என்னுடைய மக்களுக்கு நியாயமா இருப்பேன். நாங்க தமிழர் சிங்களவர் அது வேற பிரச்சனை, முஸ்லிம்ஸ் வேற பிரச்சனை. ஆனா என்னதான் இருந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்யும். நான் என்னுடைய மக்களுக்கு நல்லது செய்யக்கல, சில நேரம் சிங்கள மக்களுக்கு கூடாது செய்ய போய்க்கல ந- நடக்கிற விடயங்களா இருக்கலாம். ஆனால் நான் பார்ப்பது என்னடா, என்னுடைய மக்களுக்கு நல்லது செய்து சிங்கள மக்களுக்கு கூடாத செய்யாம அட்லீஸ்ட் நல்லது செய்யாம, முஸ்லிம் மக்களுக்கு கூடாது செய்யாம அட்லீஸ்ட் நல்லது செய்யாம ஆஹ் இருக்கிறதா நான் ட்ரை பண்றது மேக்சிமம். சோ நேற்று தினம் வாக்கெடுப்புல ஒரே ஒரு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், ஒரே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரே ஒரு சிறுபான்மையின பாராளுமன்ற உறுப்பினர், ஒரே ஒரு தமிழ் நான் மட்டும்தான் நேற்றைய தினத்துல அந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய இதை ரிமூவ் பண்ண சொல்லி, முழுவையும் ரிமூவ் பண்ண சொல்லி, what you call that, வாக்கு போட்டு. ஸோ வாக்கு போட்டு அதுல இருந்து கதைச்சு கொண்டு கேட்கலையே நீங்கள் பார்த்தா தெரியும். அஹ், இன்னொரு விடயம் நடந்தது. ஆனந்த விஜயபால அவர்கள் நேற்று கதைச்சு கொண்டு இருந்தார். ஸோ ஆனந்த விஜயபால கதைச்சு கொண்டு கேட்கல, இடைக்குள்ள அவருக்கு வார்த்தைகள் வரையில. அப்ப அவர் அஹ், ஏதோ சொல்லிக்கல, சஜித் பிரேமதாசக்கு நான் ஜனாதிபதியாக இருக்க முடியாது. ஏனென்றால் இப்ப இந்த நாட்டுல சஜித் பிரேமதாச போன்ற சாஃப்டான மனிதர்களுக்கு ஜனாதிபதியாக இருக்கிறது சரியான கஷ்டம். Very polite answer because is very soft person, very good personality. To me, my personally, individually is a very good personality. So Sajith Premadasa போன்றவர்களுக்கு இந்த நாட்டில் இருக்கிற இந்த அரசியலுக்குள்ள இருந்து ஜனாதிபதியாக இருந்து இந்த நாட்டை தூக்கி எழுப்புறது சரியான கஷ்டம். அதுதான் நான் சொன்னேன். அதை டப்புன்னு பாவிச்சு கொண்டு வந்து ஆனந்த விஜயபால වසන්ත සමරසිංහ ඔන්න අර්ජුනාත් කියනවා. මම அந்த வீடியோவை இதுல போடுறேன். ඔන්න අර්ජුනාත් කියනවා දැක්කද මේ සජිත් ජනාධිපති වෙන්න බෑ කියලා. මං කිව්වා නෑ නෑ දෙදහස් විසිනවය ඔයගොල්ලෝ කෙලව ගත්තොත් නාමල් එයි. ඒක තමයි මම කිව්වේ. මම කිව්වේ නෑ මේ සජිත් මේ ජනාධිපති වෙන්න බෑ කියලා. මම කියා එතුමාට එතුමාගේ හැසිරීමකට ජනාධිපති වෙන්න ඉඩ නෑ. හේතුව දැන් මේ වගේ තක්කඩි දේශපාලනයක් කරන්න එයාට බෑ කියන කතාව තමයි මම කිව්වේ. நான் அதான் சொன்னா நான் தெளிவாக அவருக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலங்கெட்ட ஒரு அரசாங்கத்தை ஒரு ஒரு அரசியலை செய்து கொண்டு அர ஜனாதிபதியா இருக்கலான்ற விஷயத்தான் சொன்னான். ஆனா அதையும் மாத்தி அடிச்சது எங்க அரசாங்க கட்சி. அது சரி, கவலை இல்லை. பட் அது ஜஸ்ட் ஜோக் அண்ட் அது இதுல போடுறேன். அதோட நீங்க என்னத்தை பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நான் மட்டும்தான் அவருக்கு தெளிவாக நேற்றைய தினம் வாக்கு போட்டிருக்கிறேன். வேற எந்த தமிழ் தமிழரசு கட்சியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போடல. ஏன் எங்களுடைய இனத்தை கொன்றொழித்த இந்த நபர்களை வாக்கு போட்டிருக்கலாம் தானே, ஏன் அப்சென்ட் ஆகி நீங்க என்றா அங்க இருக்கிற ஜனாதிபதியால் வந்து ஒரு காலத்துல தமிழரசு கட்சிக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்குறாங்க. அதான் உண்மை. தமிழரசு கட்சிக்கு அள்ளி அள்ளி, அது மஹிந்தவா இருக்கட்டும் ரணிலா இருக்கட்டும் எல்லாருமே இங்க நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்களா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி வந்து என்னோட கட்சி போறேன், இங்க எல்லாருமே நண்பர்கள். இந்த நட்புன்றதற்காக இனத்துக்கு துரோகம் செய்யக்கூடாதுன்றது என்னுடைய போலீஸ். அவை நான் செய்ய மாட்டேன். ஆனா இங்க சகல பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நினைக்கிற மாதிரி இப்ப நண்பர்களாக இருந்தோட நல்லபடியா சொல்லலாம். இப்ப இன்றைக்கு நான் ஹரணி அமரசூரியோடைய கேள்விக்குரிய பதிலை நான் உங்களுக்கு அடிச்சு போடுறேன். விக்ரமராட்சி பல்கலைக்கழகம் தொடர்பான கேள்விக்குரிய பதிலை உங்களுக்கு அடிச்சு போடுறேன். நீங்கள் அதுகளையும் பார்க்கலாம். இங்க யாரும் யாருக்கு எதிரி இல்லை. என்ன கவலையண்டா இங்க நட்புகளை பாவிச்சு மக்களுக்கு நல்லது செய்யலாம். ஓகே, நீங்கள் நல்லா செய்யுங்க, நான் செய்யுங்க, யார் செய்யறது பெட்டர்னு பாப்போம்னு விடலாம். இங்க அப்படி இல்லை. எப்படி கேம் அடிக்கலாம், எப்படி டீல் அடிக்கலாம்ன்றத இந்த அரசு. இங்க அரசு உண்மையை சொல்றேன், இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து நான் உழைக்க நினைச்சிருந்தா இந்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி உழைச்சிருக்கலாம். உண்மையை சொல்றேன், நான் உங்களுக்கு நேரடியா சொல்றேன். இந்த வரைக்கும் நான் இன்றைக்கு பாராளுமன்றத்துல கிணத்துக்குள்ள இறங்கி நின்று அந்த வெள்ளுக்குள்ள இறங்கி அடிவடைக ஹுரா ஹுரான்னு எல்லாம் கத்தினார்கள் ஜேவிபி. நான் சொன்னேன் மாபல்லகி அந்த ஹொரத்தை என்ன பார்த்து சொல்லுங்க, நான் ஹொரா வந்து நான் கெட்டவன் பஞ்சாதூஷ நகர்மான்னு என்ன என்ன பார்த்து சொல்லுங்கடா, நான் உன்னை பார்த்து சொல்லலாடா, அப்ப நான் மட்டாக்கா பார்த்து சொல்றோம் அடிபட்டான். இந்த வீடியோ சாரி, அந்த வீடியோ வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு அரசியல் வரலாற்றையும் ஒரு பேரையும் நாங்கள் உருவாக்கி கொள்வோம். நான் என்னுடைய தேசிய தலைவருக்கும் செத்து போன என்னோட உறவுகளுக்கும் உயிரை கொடையாக்கி, உயிர் கொடை என்றது இந்த உலகத்துல மிகப்பெரிய கொடை. அதை விட ஒருத்தனை கர்ணன் எங்களுடைய மகாபாரதத்துல அதை இதை கேட்டு கடைசியா கர்ணா உண்ட உயிரை தாண்டு சொல்லி கிருஷ்ணர் கேட்டு இந்தா பிடி என்று அம்ப இழுத்துட்டு செத்து போன கர்ண பரம்பரை நாங்கள். அந்த மதங்களை கும்பிடுறார்கள் நாங்கள். ஒரு மாபெரும் உயிர்கொடை செய்த தியாகி போராளிகள், எங்களை போராளிகளை மறந்து இந்த இடத்துல வந்து காசு வேண்டிக்கிற நெஞ்செல்லாம் குளிருது எனக்கு. இந்த அவர்கள் நினைக்கும் போது நெஞ்செல்லாம் உணர்ச்சி வசப்படுகிறேன் நான். அவங்கள் செய்த உயிர் கூட தியாகம் செத்த ஒவ்வொரு அண்ணன் அக்கா மாதிரி பாருங்க, இன்றைக்கு ஒரு வெயிலுக்குள்ள எங்களுக்கு ஒரு குடை இல்லாம போயிடாம கிடைக்கு. அப்படிதான் நிலைமை மாறி இருக்கு. இந்த வெயிலுக்குள்ள காலில் வெடி விழுந்து கால் கலண்டு இடுப்போட சிதறி வயிற்றோட சிதறி துண்டு துண்டா சிதறி எப்படி மனம் வருது உங்களுக்கு? எனக்கு அது விளங்கியது. எப்படி உங்களுக்கு மனம் வருது? அதே தான் நான் கேட்கிறேன். எனக்கு சரியான கவலையா இருக்கிறது. ஆகவே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு தரது காரணம் ஒரே ஒரு பார்வை. என்னுடைய அரசியல்ல நான் என்னுடைய அரசியலை புரிஞ்சு கொள்றது சரியான கஷ்டம். அதனாலதான் பித்தன் பித்தன் என்று சொல்லுகிறார். சிவனையும் சொல்லுவார்கள் பித்தன் என்று. சிவபெருமான் அதுக்காக சிவபெருமான் ரங்கி போய் நின்று கொண்டு குளறின வரலாறும் இல்லை. சரியான கவலை. பட் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நான் மட்டும்தான் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதங்கள் இல்லாம போறதுக்கு சைன் பண்ணியிருக்கேன். அதுக்குரிய காரணம், என் இனங்களை ஒழித்தவர்களுக்கு ஏதாவது ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் அவர்களை பாதிக்குமா இருந்தால் அதை பாவிக்குவோம். சோ இப்ப சொல்லுங்க, நீங்க தமிழரசு கட்சிக்கு வாக்கு போட போறீங்களா, சைக்கிள் கட்சிக்கு வாக்கு போட போறீங்களா, அல்லது வந்து உங்களுடைய மற்ற மற்ற தமிழ் கட்சிகளுக்கு வாக்கு போடுறீங்களா, இல்லாட்டி அர்ச்சுனாங்கிற ஊசிக்கு வாக்கு போட போறீங்களா? உங்களுக்கு இன்னை மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவையா இல்லையா, இல்ல என்ன இப்பவும் திட்டத்தான் போறீங்களா? பித்தனாகவே இருந்துட்டு போறேன். இந்த சமூகத்துல நல்ல அறிவாளி என்று சொல்லி கள்ளன் ஆஹ் களவெடுத்தவன் இருக்கிறதை விட பித்தனாக வாழ்ந்து விட்டு போவது என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆஹ் அதை விட இன்னொரு விடயம், இந்த ஜெனீவாவுக்கு வருகின்ற விடயங்கள் உங்களுக்கு காரசாரமாக அடிபட்டு கொண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்பாக இன்னொரு வீடியோ போடுகிறேன். எஸ், வருகிறேன். விசாக்கா வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். சுவிஸ், பிரான்ஸ், அந்த செங்கன் ஹன்றின்னு சொல்வாரு இருக்கிறார்கள். யாராவது என்னை மீட் பண்ண விரும்பினால் நீங்கள் அங்க வந்து என்ன நேரம் மீட் பண்ணி கொள்ளலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
මේ නිවස නවීකරණය කිරීම සඳහා ආර්ථික අර්බුදයක් තියෙන වෙලාවේ, කොවිඩ් අර්බුදය විසින් ආර්ථික වශයෙන් අසීරුම අඩියක ඉන්න වෙලාවේ මේ නිල නිවස නවීකරණය කර ගැනීම සඳහා රුපියල් හතළිස් හත් කෝටි විසිපන් ලක්ෂ විසිනම දාහක් වෙන් කර ගන්නවා. දකුණෙනුත් කියනවා අනාගත ජනාධිපතිවරයාත් එන්නේ ජාතික ජනබලවේගයෙන් කියලා. මොකද සජබෙන්ම කියනවා අනාගත ජනාධිපතිවරයා ජාතික ජනබලවේගයේ අපේ මන්ත්‍රීවරයෙක් නැත්නම් අපේ සභානායකතුමා ගැන කිව්වා. ඉතින් ඔවුන්ම පිළිගන්නවා සජිත් ප්‍රේමදාසට බෑ කියලා. අපි නෙවෙයි කියන්නේ.
අපි සන්තෝෂ වෙනවා. ඔව්, අර්ජුනත් කියනවා. උතුරෙනුත් කියනවා, දකුණෙනුත් කියනවා අනාගත ජනාධිපති ජාතික ජනබලය අපේ සභානායකතුමා කියලා. ඉතින් අපි සන්තෝෂයි. අපි සන්තෝෂයි. ඔව්, අර්ජුනා ඒක තහවුරු කරනවා. ඉතින් ඒ හින්දා ඉතින් ඒ හින්දා ගරු කතානායකතුමනි, දීර්ඝ කාලයක් මේ රටේ ජනතාව බලාපොරොත්තු සිහිනයක් අපි මේ රටේ ජනතාවත් එක්ක ඇති කර
அஹ், கௌரவ அமைச்சர் அஹ், ஆனந்த விஜயபால உரையாற்றி கொண்டிருக்கும் போது அவருக்கு அந்த வசனங்கள் வரவில்லை. அப்போது நான் அஹ், ஒரு எடுத்து கொடுத்தேன், முன்னிருந்து எடுத்து கொடுத்த போது அதை அப்படியே திசை மாற்றி என்ன என்னுடைய பக்கம் சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனா சொல்லுகிறார், வடக்கிலையும் சொல்லுகிறார்கள், அடுத்த ஜனாதிபதியாக எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வர முடியாது என்று சொல்லி. அஹ், இதுதான் பாராளுமன்றம். இதை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. என்றால் இங்கே பாராளுமன்றத்தில் யாரும் துரோகிகளோ நி- நிலையான நண்பர்களோ நிலையான எதிரிகளோ இல்லை. இது ஒரு ஒரு சிரிப்புக்குரிய விடயம். ஆனால் இதனுடைய தமிழாக்கம் என்னவென்றால், அதாவது அடுத்த ஜனாதிபதியாக வர முடியாது என்பதை அஹ், அடுத்த ஜனாதிபதியாக என்பிபியில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் வரப்போகிறார் என்பதை அஹ், அவர் சொல்லிக் கொண்டிருந்த போது நான் சிரிப்புக்கு சொன்னேன், அஹ், வர முடியாது என்ற வசனத்தை சொன்னபோது அதை தூக்கி வைத்துக்கொண்டு நேற்றைய தினம் ஆளுங்கட்சி எங்களோடு அஹ், சிரித்து கதைத்து கொண்டு தான் இருந்தது. பட் இன்றைய தினம் அவர்களோடு சண்டை பிடித்திருக்கிறோம். எல்லாம் பொதுமக்களுக்காகத்தான். அஹ், என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு அல்ல, மற்ற மற்றவர்களுக்கு தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.
සමාජ සම්මුතිය තමා මේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස්.